ஆர்மி கேம்பா என்எஸ்எஸ் கேம்பான்னு தெரியல.
பிரச்சனையை ஹேண்டில் பண்றது அவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மாதிரியும் தெரியாதவங்களுக்கு ஒரு மாதிரி தான் பண்ணார் சார்.
அப்படியே கண்ணிலே வந்து கில் பண்ற அளவுக்கு இருந்தது.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ ஃபைவ் ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. Praveen Raj அவர்களோட கேப்டன்சியை பத்தி தான் வீட்டுல டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்ப VJS என்ன சொல்றாருன்னா, இந்த வீடு வந்து ஆர்மி கேம்ப் மாதிரி இருந்ததா இல்லனா என்எஸ்எஸ் மாதிரி இருந்ததான்னு தெரியல அப்படின்ட்டு ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட கேட்கும் போது நம்ம கானா வினோத் எழுந்து என்ன சொல்றாருன்னா, நான் கூட ஒரு ஆர்மி கேம்ப்னு சொன்ன உடனே சூப்பர் ஹீரோஸ் ஒரு ஏழு கன்னு கொடுத்துருவாரு, பிக் பாஸ்ல ஒரு பத்து கண்ணை கொடுத்துட்டு சண்டை போட சொல்லுவாருன்னு நினைச்சேன் சார், ஆனா எதுவுமே நடக்கலன்ற மாதிரி அவர் ஒரு கவுண்டர் கொடுத்தாரு போல. அது எதிர் கவுண்டரா நம்ம VJS ஒண்ணு கொடுத்தாப்புல. அப்ப அவர் யாரு கையிலுமே கன்னு கொடுக்கல, அதானே உண்மை அப்படின்ட்டு உட்கார வச்சாரு அவரை. நெக்ஸ்ட் திவாகர் எழுந்து அவரோட கருத்துக்களை தெளிவா வச்சார் மக்களே. திவாகர் இன்னசென்ட், திவாகருக்கு பேச தெரியலன்னு சொன்னவங்களா இந்த பாயிண்ட்டை வச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து கரெக்டா கேம் ஆடுறாருன்றது புரியும். அவர் வந்து ஒரு பாயிண்ட் வைக்கிறாருன்னா அந்த பாயிண்ட் தெளிவா இருந்தது. அதாவது இந்த வீட்டுல வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அவருக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரியும் பிடிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரியும் தான் சார் பண்ணாரு. அது மட்டும் இல்ல, அவரை பார்த்தாலே பயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு வியன்னா வந்து சொன்னாங்க. அப்ப வந்து உடனே வியன்னா எழுந்து, ஆமா சார் அவர் பாக்குறதே வந்து எங்களை கில் பண்ற மாதிரியே இருக்கு ஒரு பார்வை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சாங்க. இதுதான் மக்கள் எங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இது எதனால தெரியுமா விஜய் சேதுபதி சார் கேட்டிருப்பாரு, இது ஆர்மி கேம்ப் மாதிரி எடுத்துட்டு போனாங்களா அப்படின்ட்டு. இந்த வீட்டுல ஒரு ஸ்டார்டிங்ல ஆர்மி கேம்ப் மாதிரி தான் எடுத்துட்டு போனோம்னு நினைச்சாப்புல. போக போக எப்பா என்ன விட்டா போதும்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஏன்னா விஜய் பார்வதி வந்து இந்த ஸ்டாண்டர்ட் is அட்டென்ஷன்லாம் என்னால பண்ண முடியாது, நான் வேணா சும்மா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு பேசி பேசி ஒரு கான்வர்சேஷனை கிரியேட் பண்ணி ஒரு பெரிய சண்டையா அதை எடுத்துட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. அதே மாதிரி திவாகர் அவர்களும் அங்க ஒரு பெரிய சண்டையா தான் எடுத்துட்டு போனாங்க. ஓகேவா? அதனாலே இவர் எப்பா போதும்டா நான் விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி தான் பண்ணாரு. அது மட்டும் இல்ல, ஆர்மி கேம்ப்ல இருக்க ஜெனரல் யாரும் வந்து செக் பண்ண மாட்டாங்க. இங்க இருக்க சோல்ஜர் எல்லாரும் சேர்ந்து ஆர்மி கேம்ப்ல இருக்க ஜெனரலை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க ஒழுங்கா இருக்கீங்களா அப்படின்னு நாங்களும் செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எந்த ஆர்மி கேம்ப்ல நடக்கும் தெரியல. இதெல்லாம் தான் அங்க வந்து கேட்கப்பட்ட கேள்விகளா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு மக்களே. அதாவது சூப்பர் டிலக்ஸ் ரூமை தூக்கிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் மொத்த பேரும் அப்படின்ற மாதிரி மாத்த போறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் அப்டேட் வந்துட்டு இருக்கு. ஏன்னா போன சீசன்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் இருந்தது, அதையும் நடுவுல தூக்கிட்டு நடுவுல இருக்க கோடை தூக்கிட்டு மொத்தமா ஒன்னாக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆட்டம் வந்து சுவாரஸ்யமாகும். அது மட்டும் இல்லாம வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வேற உள்ள போயிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், ஆட்டம் சூடு பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். Praveen Raj அவர்களோட கேப்டன்சி நியாயமா இருந்ததா இல்லைன்னா நியாயமற்றதா இருந்ததான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுட்டு அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.